மெய்யருள் வியப்பு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தலைப்பு மெய்யருள் வியப்பு. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ? தனக்கு நிகரிங்கு இல்லாது உயர்ந்த தம்பம் ஒன்றதே தாவி போக போக நூலின் தரத்தில் நின்றதே. கனகத் திகைப்புற்று ஆங்கே கனக்கத் திகைப்புற்று அங்கே நானும் கலங்கி வருந்தவே, கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே. அருட்பாவில் ஆறாம் திருமுறை. இந்த மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பிலே முதல் பாடல் இது. இதில் வள்ளல் பெருமான் சொல்ல வருகின்ற கருத்து என்ன என்றால், தனக்கு நிகர் இங்கு இல்லாத உயர்ந்த தம்பம் ஒன்றதே. அதாவது அந்த ஒரு பொற்கம்பம், அந்த பொற்கம்பத்தை தம்பம்னு வள்ளலார் சொல்கிறார். அது உயர்ந்த தம்பம். உயர்ந்த தம்பம்னா அதனுடைய உயரத்திற்கு எந்த ஒரு விஷயமும் அங்கு எட்டாத அளவிலே அது உயர்ந்திருக்கிறதாம். அதாவது உயரம் என்று நாம் சொல்லக்கூடியது எதுவோ அந்த உயரங்கள் எல்லாம் கூட இந்த தம்பத்தினுடைய உயரத்திற்கு பொருந்தாது. உயர்ந்த தம்பம் ஒன்றது. அப்படிப்பட்ட உயர்ந்த தம்பத்தில் நான் தாவி போக போக வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க, அந்த தம்பத்து மேலே ஏறி நான் போய்கொண்டே இருக்கிறேன். போக போக அந்த தம்பத்தினுடைய அளவு குறைஞ்சி கொண்டே போகிறது. கடைசியில் நூலின் அளவில் போய் நின்றதே. நூல் அளவுக்கு போயிட்டு அந்த தம்பம் நிற்குது. கணக்க திகைப்புற்று அங்கே நானும் கலங்கி வருந்தவே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நூலின் தரத்தை அளவில் போய் பெருமானார் அங்கே போய் நிற்கிறாங்களாம். இதற்கு மேலே எப்படி போகிறது அப்படின்னு அவர் கலங்கி நிற்கிற போது அவர் சொல்கிறாரு, கனக திகைப்புற்று ஆங்கே நானும் கலங்கி வருந்தவே. அந்த இடத்துல திகைப்புற்று அங்கே நான் கலங்கி அப்படின்னு சொல்கிறார். அந்த நூலின் இழையில் போய் நின்று பெருமானார் இதற்கு மேலே எப்படி போகிறதுன்னு கலங்கி நிற்கிற சமயத்தில் இறைவன் என்ன செய்கிறாராம், கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய். அதாவது அதற்கு மேலே பெருமானார் அந்த தம்பத்தினுடைய நூல் இழைக்கு மேலே போக முடியல. அதனால் இறைவன் என்ன செய்தாராம், இனிமே நீ கஷ்டப்பட வேண்டாம், உன்னை நானே அழைச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கி வைத்தாராம். அதாவது ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு எப்படி நாம் பிள்ளைகளை தூக்கிக்கிட்டு போவோமோ அது மாதிரி இறைவன் என்ன செய்தாராம், வள்ளல் பெருமானை தன்னுடைய கரங்களாலே தூக்கிக்கிட்டாராம். கலக்கம், அதாவது அவருடைய அந்த வருத்தத்தை நீக்கி அந்த கலக்கத்தை நீக்கி இறைவனே வந்து தூக்கி வைத்தார் அப்படின்னு சொல்கிறார். கலக்கம் நீக்கி தூக்கி வைத்தாய் நிலை பொருந்தவே அப்படின்னு சொல்கிறார். நிலையான ஒரு இடத்துல பெருமானார் அவர்கள் போய் தங்கிவிட்டார்கள், அந்த நிலையான இடத்தை பெற்றுவிட்டார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாக இந்த பாடல் அமைகிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.